சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அனைவரும் என்னை பார்த்து தான் சொல்வார்கள், என்னை புரிந்து கொள்ளவே முடியவில்லை என்று. ஆனால் முதல் முறையாக நான் சொல்கின்றேன், உன்னை என்னால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. எந்த நேரம் சந்தோஷமாக இருக்கிறாய், எந்த நேரம் அழுது கொண்டிருக்கிறாய் என்பதும் புரியவில்லை. அதுபோல நீ என்ன நினைக்கிறாய் என்பதும் புரிந்து கொள்ளவில்லை. சில சமயம் நினைக்கின்றாய் பார்த்து கொள்வார், சில சமயம் சாய் எங்கிருக்கிறாய், எனது கஷ்டம்தான் தருகிறாரே என்றும் சொல்கிறேன். அதே சில சமயம் எனக்கு யாரும் தேவையில்லை, நானே என்னுடைய வாழ்க்கையை பார்த்து கொள்வேன் என்ற என்னிடமே அழுதும் விடுகின்றாய். அப்படி இப்படியும் பேசிக்கொண்டே இருக்கிறாய். ஏன் நிலையாக உன் மனதை நீ கொண்டு வரவே இல்லை? நிலையாக இருந்தால்தானே அனைத்தையும் சாதிக்க முடியும். நிலையில்லாமல் இப்படியும் அப்படியும் மாறி மாறி தாவிக்கொண்டே இருந்தால் நம் மனமானது என்ன செய்யும் சொல்? அதனால் சொல்கின்றேன், உனக்கு எப்படி வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்று தோன்றுகிறதோ அதுபோல ஒரே மாதிரி இரு. இதை அதை எதையும் நினைத்து குழப்பிக் கொள்ள வேண்டாம். இந்த சாய் நான் நினை நிச்சயமாக இருக்கின்றேன். கவலைப்படும் பொழுது நீ நினைக்கிறாய் சாய் இல்லை என்று, ஆனால் கிடையாது. சாய் உள்ளேன், உன் அருகில் தான் இருக்கின்றேன். ஞாபகம் வைத்துக்கொள். எந்த தெய்வமும் சோதனை தருவதனால் அந்த பக்தர்களிடம் இருந்து போய்விட்டது என்று அர்த்தம் கிடையாது. பக்தர்களிடம்தான் இருக்கும் காலமும் நேரமும் கைகூடும் பொழுது நிச்சயமாகவே உதவியை செய்யும். ஒன்று தெரிந்து கொள், கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரும் தெய்வமும் உன்னுடைய தெய்வம். உன்னுடைய கூப்பிட்ட குரலுக்கு நான் ஓடி வந்து கொண்டு தான் இருக்கின்றேன். ஆனால் அது எதையும் நீ காதில் வாங்காமல், அதை எதையுமே யோசிக்காமல் கஷ்டம் என்று வந்தவுடன் அப்படியே என்னை திட்டுவது நியாயமா? நீ திட்டி ஆனால் இந்த விஷயம் அல்ல, எந்த விஷயத்திலும் நிலையாக இரு. நான் எப்பொழுதும் எந்த கஷ்டம் வந்தாலும் தனியாக நின்று போராடுவேன் என்ற முடிவுக்கு வந்தால் அப்படியே இரு. ஏனென்றால் நீ நல்லபடியாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டே தான் நான் இருக்கும் பொழுது நீ எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம். எப்பொழுதும் நான் ஒன்று சொல்வேன், யாருக்காகவும் எதற்காகவும் உன்னுடைய குணத்தை மாற்றிக்கொள்ளக் கூடாது என்று. அதே போலத்தான் எப்பொழுதும் ஒரே மாதிரி நல்லது நடக்கும். காலங்கள் உன்னை நிச்சயமாக கைவிட்டு விடாதே. நீ நல்ல குழந்தை. உன் வாழ்வில் அனைத்து விஷயம் எல்லாம் போய் சந்தோஷம் ஒரு விஷயங்கள் நிறைந்த உன் வாழ்க்கையில் விஷயங்கள் அனைத்தையும் நீக்குவேன், அதற்கு கிடைக்கச் செய்வேன். அதனால் எந்த பயமும் இல்லாமல் மாற்றி மாற்றி யோசிக்காமல் அமைதியாக இரு. உனக்காக நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.